ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஐந்து வகையான ஒரு Recipes தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து டிஃபன், breakfast and dinner அஞ்சு விதமான வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதை வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு நாங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பொங்கல். புளிப்பொங்கல் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானதை எடுத்து வச்சிருக்கேன், அப்படியே ஒன்று காட்டிடுறேன். இப்போ புளிப்பொங்கலுக்கு தேவையானது அரிசி வந்து ஒரு டம்ளர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். புளி கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு நறுக்கி வச்சிருக்கேன். பூண்டு ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. பூண்டு வேணும்னா போட்டுனா போதும், இல்லைன்னா தேவையில்லை. வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அது கருவேப்பிலை, மிளகா வத்தல் வந்து குண்டு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன், ஒரு ஆறு ஏழு மிளகா வத்தல். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் வந்து தாளிச்சு பண்ண போகிறேன். இப்போ எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். குக்கரில் வந்து நான் வந்து எண்ணெய் வந்து விட்டுன்னு இருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. புளிப்பொங்கல் நல்லெண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக, வாசனையாக ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் வந்து போட்டுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா நம்ம வந்து செய்யறது வந்து பார்க்கலாம். மிளகா வத்தல் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு மிளகா வத்தல் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இது மட்டும் தான் இதுக்கு வந்து தேவை. காரத்துக்கு வெத்த மிளகா மட்டும் தான் வந்து எடுத்துட்டு இருக்கிறது, வேற காரம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சின்னு இருக்கு. அதுக்குள்ளேயே வந்து அரிசி வந்து நம்ம களைஞ்சி எடுத்து வச்சுன்னு விடலாம். அதுக்குள்ளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சாச்சா. இப்போ நம்ம கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து போட்டுப்போம். கடுகு வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து போட்டுப்போம். இப்போ கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நான் வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டாச்சு. மிளகா வத்தல், கருவேப்பிலை எல்லாமே போட்டு இப்போ வந்து வதக்கின்னு இருக்கேன். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து புளி வந்து கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த புளி கரைசலை வந்து விடணும். நல்லா ரொம்ப வந்து வதங்கணும்னு கிடையாது. ஓரளவு கொஞ்சம் அந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு கொஞ்சம் வதங்கினா போதும், அந்த வாசனை எல்லாம் வர வரைக்கும். இப்போ வந்து புளி வந்து அதுக்குள்ளேயே வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுட்டு விடுவோம். கரைச்சிட்டு அதே வந்து அதில் வந்து நம்ம விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வந்து வதங்கியாச்சு. இப்போ நம்ம புளியை கரைச்சதை வந்து விட்டுட்டு அதில் வந்து உப்பும் மஞ்சப்பொடியும் வந்து போட்டுக்கலாம், பெருங்காயம் எல்லாமே. இப்போ நான் புளி கரைசல் வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஒட்டை புளிக்கு தண்ணி எல்லாமே வந்து விட்டாச்சு. புளி சக்கை மட்டும்தான் இருக்குது. இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம் இது மூணுமா வந்து போட்டிருக்கேன். இது நல்லா தளதளன்னு வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி களைஞ்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை வந்து போட்டுக்கிறோம். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும்னா நீங்கள் ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே வந்து போட்டாலும் போடலாம். நான் வந்து கொஞ்சம் வந்து அப்படியே சும்மா களைஞ்சிட்டு அப்படியே எடுத்து வச்சிருந்தேன். இப்போ அந்த அரிசியை வந்து போட்டுக்கிறேன். ஒரே டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவெல்லாம் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த அரிசியும் போட்டுக்கலாம். அரிசி நல்லா போட்டுட்டு நல்லா உங்களுக்கு குக்கர் விசில் தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா மூடிட்டு விசில் வாங்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பொங்கல் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து நல்லா மூடி வச்சாச்சு. இது ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா வந்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா வந்து குக்கரை வந்து ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா ரொம்ப சூப்பரான ஒரு புளிப்பொங்கல் வந்து பண்ணலாம். இப்போ வந்து விசில் வந்து வந்துன்னு இருக்கு. ரெண்டு விசில் வந்து வந்தாச்சு. நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன்.
ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறமா திறந்து காட்டுறேன். இப்போ பாருங்க, நம்மளோட புளிப்பொங்கல் ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா திறந்து பார்த்துட்டு இருக்கு. சூப்பராக வந்து நல்லாவே வந்து வந்திருக்கு. கொஞ்சமாக நான் அளவாக வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு வந்து கூடுதலாக வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். புளியை வந்து கூடுதலாக போட்டுக்கலாம். ரொம்பவுமே சூப்பரான ஒரு புளிப்பொங்கல் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுது. இது காலை வேளையில சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு breakfast ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிப்பொங்கல் ஒரு தடவை பண்ணீங்கன்னா நீங்கள் அடிக்கடி பண்ணி சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு புளிப்பொங்கல் வந்து ரெடி. ஆவி பறக்க பறக்க ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த மழை காலத்துலலாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவுமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்து நம்ம வந்து பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவில் உப்புமா தான் breakfast வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா அவில் உப்புமா. அவில் உப்புமா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு. இந்த அவில் உப்புமா எப்படி பண்றது அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து கெட்டி அவிலா வந்து எடுத்துட்டு இருக்கேன். சிகப்பு அவில் தான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இந்த அவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து களைஞ்சி தூசிலாம் இல்லாததுக்கு நல்லா உதறி கிதறி நல்லா களைஞ்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்து நம்ம வந்து பண்ணலாம். கெட்டி அவில்ல வந்து பண்ண போறோம் இப்போ நம்ம. அதுக்கு தேவையானது ஒரு 3 பச்சை மிளகா, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு தான். இதை வந்து நம்ம தாளிச்சு பண்ண போறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீஞ்சட்டிலாம் வந்து பண்ண போறேன். அவில வந்து நல்லா களைஞ்சாச்சு. நல்லா களைஞ்சிட்டு இந்த தூசி இல்லாமல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா போனதுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் மட்டும், ரொம்ப ஜாஸ்தி நேரம் ஊற வைக்கக்கூடாது, ரொம்ப கூழ் மாதிரி ஆயிடும். அவில் உப்புமா அப்புறம் நல்லா இருக்காது. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த அவில ஊற வச்சு எடுத்த அவில இப்போ வந்து நான் பச்சை மிளகா வந்து ஒரு 3 மிளகா எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து படிப்படியாக நெருக்கின்னு இருக்கேன். இப்போ இந்த சீஞ்சட்டில் வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எப்பயும் போல போட்டுக்கலாம். பருப்பெல்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக நல்லாவே வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூண்டு வேணும்னா போட்டுக்கலாம். அதே மாதிரி இதுலேயே இதே சமயம் வந்து நீங்கள் வெங்காயமும் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து வெங்காயம் வந்து போடலை. வெங்காயம் இல்லாமல் தான் வந்து இந்த அவில் உப்புமா வந்து பண்ணுறேன். எலுமிச்சம்பழம் போட்டு பண்ணும்போது ரொம்பவுமே சூப்பராக வாசனை நல்லா இருக்கும். இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலையுமா வந்து கிள்ளி வந்து எடுத்து போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேணா வந்து வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம். பூண்டு பிடிக்குன்னா பூண்டையும் தட்டி போட்டுக்கலாம். இப்போ அதெல்லாம் எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு அவில் உப்புமா தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இதில் வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். அடுத்து மஞ்சப்பொடி, அடுத்து வந்து தேவையான உப்பு. இப்போவே இந்த எண்ணெயிலே எல்லாமே போட்டு பரட்டிட்டு நம்ம அந்த இது பண்ணி அவில் வந்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அவிலையும் வந்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே பெரட்டினதுக்கு அப்புறமா ரொம்பவும் சூப்பராக நல்லா வாசனை டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் புளி அவில் பண்ணுறதுன்னா புளியை வந்து கரைச்சி விட்டுட்டு இப்போ அந்த அவிலை வந்து அதில் போட்டுட்டு கலக்கலாம். அதுவும் அப்படியே வந்து பண்ணலாம். நான் வந்து புளியெல்லாம் இல்லாதக்கு வெறும் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு தான் வந்து பண்ணுறேன். சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் எல்லாமே வந்து போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கலந்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அவில் நல்லா ஊற வச்சு அலம்பி எடுத்து வச்சிருக்கோம். அந்த அவிலை வந்து இதில் வந்து போட்டுக்கிறேன். இந்த சிகப்பு அவிலுங்கிறதுனால ரொம்பவுமே இன்னும் நல்லாவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வந்து இந்த மாதிரி சிகப்பு அவில் கிடைச்சா சிகப்பு அவில்லாம் வந்து பண்ணி பாருங்க.
இப்போ கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதை நல்லா இலக்கிக்கலாம். எல்லாமே இந்த மொத்தமாக போட்டுட்டு இலக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு இலக்கின்னு இருக்கேன். கொஞ்சம் போட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுத்த கொஞ்சம் கொஞ்சமாக அவையில் எல்லாமே வந்து போட்டுட்டு நம்ம வந்து கலரிக்கலாம். இப்போ எல்லாமே வந்து நான் வந்து போட்டுட்டு இப்போ வந்து கலந்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு ரெசிபியும் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் வந்து பண்ணுறது. காலை வேளையில் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஒரு அவசரத்துக்கு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காதக்கு இந்த மாதிரி ஒரு breakfast வந்து நம்ம ரெடியாக வந்து பண்ணலாம். இப்போ அவியல் வந்து நல்லா கலந்தாச்சு. அடுத்தது எலுமிச்சம்பழம் தான் வந்து புழிஞ்சிக்க போகிறோம். ஃபுல்லாக எல்லாமே நல்லா கலந்து எல்லாமே வந்து பண்ணியாச்சு. எலுமிச்சம்பழம் வந்து ஒரு பழம் வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து புழிஞ்சிக்கலாம். புளிப்பு எலுமிச்சம்பழத்தை நான் இப்போ இந்த ஒரு பழமே ஃபுல்லாக வந்து புழிஞ்சாச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு அவியல் வந்து ரெடி. இதே மாதிரியே நீங்கள் புளி அவியல் வந்து பண்ணலாம். இதில் புளியை வந்து கரைச்சி விட்டுட்டு அதிலே இந்த அவியலையும் போட்டுட்டு புளி அவியலும் வந்து பண்ணலாம். இன்றைக்கி நம்ம எலுமிச்சம்பழ அவியல் தான் வந்து பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுட சுட அவியல் உப்புமா சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா dinner recipe தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணியாரம், கோதுமை ரவையில் ஒரு பணியாரம் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். கோதுமை ரவை வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளே நான் வந்து கோதுமை ரவையில் பணியாரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு 3 மணி அர்த்தம் வந்து கோதுமை ரவை நல்லா ஒரு டம்ளர் எவ்வளோ 2 டம்ளரோ எவ்வளோ அளவோ அந்த அளவுக்கு வந்து நான் கோதுமை ரவையை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். அதுக்கு கடலை மாவு, இப்போ கோதுமை ரவை வந்து ஊற வச்சிருக்கேன் பாருங்க, காட்டுறேன். நல்லா ஒரு 2-3 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். ஒரு டம்ளர் அதுன்னா அது முக்கால் டம்ளர் கடலை மாவு வந்து எடுத்துட்டு இருக்கேன். அரை டம்ளருக்கு ரவை வந்து எடுத்துட்டு இருக்கேன். கால் டம்ளருக்கு அரிசி மாவு வந்து எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம ஊற வச்சிருக்க அந்த கோதுமை ரவையில போட்டு வந்து அரைச்சிக்க போறோம். ஒரு டம்ளர்னா முக்கால் டம்ளர் கடலை மாவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் வந்து ரவை, கால் டம்ளர் அரிசி மாவு, இது எல்லாமே போட்டு இப்போ நான் வந்து அரைச்சிக்க போறேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து போட்டுன்னு இருக்கேன். இப்போ இதோட கூடவே அந்த கடலை மாவு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து போட்டு அரைச்சிக்க போகிறோம். எல்லாமே ஒன்றா வந்து போட்டு அரைச்சி எடுத்துன்னு வரப்போறோம். வாங்க ஒன்று ஒன்றா போட்டுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பெரிய மிக்சி ஜாராக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கோதுமை ரவை வந்து ஊற வச்ச கோதுமை ரவை போட்டாச்சு. அடுத்து கடலை மாவையும் வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் கோதுமை ரவை எல்லாமே கடலை மாவும் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சாச்சு. அடுத்தது வந்து ரவை வந்து போட்டுக்கிறேன். ஒன்று ஒன்றா போட்டு அரைச்சிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். சின்ன ஜாராக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் அரைச்சிட்டு அரிசி மாவும் அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ நான் எல்லாமே போட்டு நல்லா நைஸாக இந்த பத்துக்கு வந்து அரைச்சாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் 2 கேரட்டை வந்து துருவி எடுத்து வச்சிருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதெல்லாமும் அதில் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு பணியாரம் தான் வந்து பண்ண போகிறோம், குழி பணியாரம் மாதிரி. இப்போ இதுக்கு தாளிச்சுக்க போகிறோம். எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இப்போ இது ஒன்று ஒன்றா வந்து நம்ம அதில் வந்து சேர்த்து விடுவோம்.
ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கேரட் சீவி, உங்களுக்கு வேறு ஏதாவது காய் வேணும்னாலும் நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கேரட் வந்து சேர்த்துருக்கேன், வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். பொடி பொடியாக ஒரு 3 வெங்காயமும் கட் பண்ணிவிட்டு இந்த பதத்துக்கு வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். இன்னும் உங்களுக்கு தண்ணியாக வேணாலும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுட்டு கூட வந்து கரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து தாளிச்சுட்டு நம்ம வந்து பண்ணும்போது தோசையாகவும் வந்து வாத்துக்கலாம் நீங்கள். இதே மாதிரி நான் வந்து பணியாரமாக வந்து பண்ணுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பும் போட்டுட்டு இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிச்சுட்டு இருக்கு. அடுத்தது கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு வந்து போட்டுக்கிறேன். நல்லா பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா அரைக்கிறதே நான் சொல்ல மறந்துட்டேன். அரைக்கிறதே வந்து நான் வந்து இதில் பெருங்காயமும் உப்பும் போட்டு அரைச்சாச்சு. அது வந்து அரைக்கிறத வந்து காட்ட மறந்துட்டேன் நான். அரைக்கிறதுல போட்டது உப்பும் பெருங்காயம் போட்டு அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சு கொட்டினதையும் வந்து விட்டாச்சு. விட்டுட்டு இதை நல்லா கொஞ்ச நேரம் வந்து நல்லா அப்படி புளிக்க வச்சிருங்கோ. எப்போ நீங்கள் வாக்குறீங்களோ அந்த சமயத்துக்கு வந்து வாத்துக்கலாம். புளிப்பாக ரொம்பவும் நல்லா இருக்கும். இது கொஞ்ச நேரம் அப்படியே மூடி எடுத்து வச்சிருங்கோ. வாக்கும்போது நல்லா வந்து கரைச்சிட்டு நம்ம வந்து வாத்துக்கலாம். இது நான் ஒரு மணி நேரம் நல்லா அப்படியே நல்லா புளிக்க விட்டுட்டேன். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து வாக்கும்போது நல்லா இந்த பதத்துக்கு நல்லா உங்களுக்கு புளிப்பாக சூப்பராகவே வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு தயிர் வேணுனாலும் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட புளிச்சு நல்லா இருக்கும் புளிச்சுண்டு பணியாரம். இப்போ நம்ம இந்த பணியாரக்கல்ல பணியாரம் வந்து வாக்க போகிறோம். எண்ணெய் வந்து தொடச்சுண்டாச்சு. தொடச்சிட்டு இப்போ எண்ணெய் ஒரு ஒரு மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு குழியிலையும் வந்து பணியாரம் வந்து விட்டுக்கலாம் மாவை. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நைட்டு வந்து டின்னருக்கு தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இதோட கூட வந்து உங்களுக்கு சட்னி, சாம்பார் எது தொட்டுன்னு சாப்பிட்டாலும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ ஒன்று ஒரு ஒரு குழியிலுமா வந்து விட்டுன்னு இருக்கேன். விட்டுட்டு மேலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. வாங்கப்பா எப்படி பண்ணுறாங்கிறத பார்த்துட்டு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ ஃபுல்லாக வந்து வாத்தாச்சு. அடுத்து வந்து எண்ணெய் வந்து ஒரு கரண்டி எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயுமே வந்து விட்டுக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகவே வந்து வரும். அதுதான் நம்ம வந்து எண்ணெய் மேலாக வந்து விடுறது. இப்போ இதோட மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிருவோம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து காட்டுறேன். சிம்லேயே தான் வச்சுக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வந்து வேகும். அது எல்லாம் மாவு இல்லவா, அதனால் உள்ளுக்குள்ளே வேகும். சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஆனதெல்லாம் பார்த்து பார்த்து மொள ஒன்றா திருப்பின்னு இருக்கேன் நான். எல்லாமே திருப்பிட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுப்போம். இப்போ எல்லாமே வந்து திருப்பிட்டு திருப்பி நான் மூடி போட்டு மூடிக்கிறேன். பின்னாடி அந்த பக்கமும் வந்து சைடாக வந்து நல்லாவே வந்து வெந்துடும். இப்போ அதுவும் வந்து வெந்துட்டு இப்போ ஒன்று ஒன்றா வந்து எடுத்துடுறேன் நான். நம்மளோட பணியாரம் சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இப்போ இதை வந்து எடுத்தாச்சு நான். இப்போ அடுத்த ஈடு வந்து குத்திக்கிறேன். அதே மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா குழியிலையும் வந்து விட்டு வேக வச்சு எடுத்துப்போம்.
சும்மா டெய்லி ஒரே மாவே வச்சு நம்ம வாக்கிறதுக்கு இந்த மாதிரி டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெசிபி நீங்கள் வந்து பண்ணலாம் இல்லையா? இப்போ அதனால் நான் வந்து இப்போ ஒரு ரெசிபியாக வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரே நாளே வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. இந்த பணியாரமும் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் நல்லாவே வந்து இருக்கு. இதே மாதிரி எல்லா இதுலேயும் பணியாரமும் வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ எல்லாத்துலேயும் வந்து எண்ணெய் வந்து விட்டுட்டு இப்போ இதையும் வந்து நான் வந்து மூடி வச்சிடுறேன். இது வந்து வேகட்டும், எடுத்து காட்டுறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் எல்லாமே தொட்டுன்னு சாப்பிட்லாம். இப்போ இதையும் வந்து நான் ரெடியாக ஒன்று ஒன்றா வந்து திருப்பிட்டு திருப்பி மூடி வைக்கிறேன். இப்போ நம்மளோட பணியாரம் வந்து ஃபுல்லாகவே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. கோதுமை ரவை பணியாரம் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, அழகாக சூப்பராக வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லாவே வந்து வந்திருக்கு. இப்போ இதையும் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். நல்லா சிம்லேயே வச்சு வேகணும். அப்போ தான் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு எனக்கு மோர்க்குழம்பு இருந்தது, அதான் வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதோட கூட சட்னி சாம்பார் ரொம்பவுமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி பணியாரமும் பண்ணி சாப்பிடலாம். டெய்லி மாவு வச்சு ஓட்டாதைக்கு ஒரு ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறது யோசிக்காதக்கு இது வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு பணியாரம் நல்லா வந்து ரெடியாக எடுத்து. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா breakfast தான் வந்து பார்க்க போகிறோம். Breakfast வந்து பார்த்தீங்கன்னா மோர்களி தான் வந்து பார்க்க போகிறோம். அரிசி மாவு வச்சு ஒரு மோர்களி தான் வந்து பண்ண போகிறேன். அதான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. வாங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். மோர்களிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு அரிசி மாவு வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை கப்பு முக்கால் கப்புக்கு அரிசி மாவு நீங்கள் எவ்வளோ பண்ண போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. தயிர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஒரு அதுக்கு வந்து புளிச்ச தயிராக வந்து வேணும். தயிர் வந்து நல்லா ஒரு முக்கால் பாத்திரத்துக்கு வந்து தயிர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தேவையானது கருவேப்பிலை, மிளகா வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட மோர் மிளகா வந்து நான் வாங்கினது இருந்தது, அதுதான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு மோர் மிளகா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கவலை இல்லை, நீங்கள் வெத்த மிளகாவோட வந்து போட்டுக்கலாம். இதில் இது மட்டும்தான் அதுக்கு தேவை, ஜாஸ்தி வேறு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஈஸியானது தான், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த மோர்களி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த தயிர் வந்து இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் நீர்க்க வந்து நம்ம நல்லா சிலிப்பிக்கிறோம். மிளகா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மோர் மிளகாவா நல்லா பெரிய மிளகாவா இருந்தால் இப்படி நம்ம கிள்ளி கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா கிள்ளி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்துல இந்த தயிரை வந்து செலுப்பிக்கிறேன் நான். நல்லா புளிச்ச தயிராகவே என்கிட்ட வந்து இருந்தது, அதே வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு நல்லா இதை வந்து நம்ம சிலிப்பிக்கலாம். இந்த ஒரு சீஞ்செடுத்து தான் வந்து நான் வந்து பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு இந்த பதத்துக்கு நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு நீர்க்க இருக்கணும். மோர் நல்லா நீர்க்க இருக்கணும். அது மாதிரி ஒன்று கரைச்சாலும் அந்த மாவும் வந்து நீர்க்க இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மோர்களி நல்லா உங்களுக்கு வேக வேக நல்லா கெட்டியாக ரொம்ப சூப்பராகவே வந்து வரும். இப்போ இந்த அரிசி மாவை கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து வேக வச்சுக்கிறேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு கரைச்சிக்கிறேன். இப்போ கொஞ்சம் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து கரைச்சிக்கிறேன். கட்டி இல்லாதக்கு நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லாவே வந்து கரைச்சிக்கோங்க. இதை ஆனால் கையில் வச்சு கரைக்கிறது தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக நல்லா சீக்கிரமாக கரைஞ்சி நல்லாயிருக்கும். இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்கில் தான் வந்து உங்களுக்கு கரைச்சி காமிச்சுன்னு இருக்கேன். கையெல்லாம் போட்டு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு. இந்த கட்டிலாம் இல்லாதக்கு உங்களுக்கு நல்லா இந்த விஸ்கை வச்சு பண்ணும்போது சூப்பராகவே வந்து வரும். அதான் வந்து இப்போ நீங்கள் செஞ்சு காமிச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் இப்போ ஃபுல்லாக எல்லா மாவுமே வந்து கொட்டிட்டு இதையும் வந்து நான் வந்து நல்லாவே வந்து கரைச்சி விடுறேன். இல்லை ஒரு 3/4 கப்பு அரிசி மாவு வந்து எடுத்துட்டு இருக்கேன். இந்த தயிருக்கு அந்த மாவு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு பெருங்காயமும் போட்டுட்டு இதையும் வந்து நான் வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கோங்க. பெருங்காயமும் வந்து போடும்போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் பெருங்காயமும் வந்து போட்டுட்டு இதையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா அந்த உப்பெல்லாம் சேர்ந்து கரைக்கிற வரைக்கும் நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு தேவை. எண்ணெய் வந்து விட்டுன்னு இருக்கேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். எண்ணெய் வந்து விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுட்டு நம்ம இந்த கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து போட போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு வந்து போட்டுன்னு இருக்கேன். அடுத்தது கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பும் வந்து போட்டுக்கிறேன் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு. பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா மிளகா வத்தல், கருவேப்பிலை, மிளகா வத்தல்ல மோர் மிளகா, அந்த மோர் மிளகாவும் வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். பருப்பெல்லாம் செவக்கட்டும் காட்டுறேன். பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நான் கருவேப்பிலை போட்டாச்சு, மோர் மிளகா எல்லாம் அதுவும் வந்து போட்டாச்சு. அந்த எண்ணெயிலே இந்த மிளகா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கணும். நல்லா வதங்க வதங்க அது பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லா மாறும். அதான் அதோட வாசனையே. இந்த மோர்களிக்கு இந்த மோர் மிளகா போடுறதுக்கு காரணமும் அதுதான். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அந்த வாசனையோட அந்த மோர்களி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த மிளகா வந்து நல்லா அந்த எண்ணெயில வதங்க வதங்க கலர் எப்படி மாறிண்டே இருக்கு பாருங்க. ரொம்பவுமே சூப்பராக வாசனை இருக்க இருக்க வாசனை நல்லாவே அதிகமாயிட்டு இருக்கும் இந்த மிளகாவோட வாசனை. இப்போ நல்லா இந்த மாதிரி கலர் வந்து நல்லா மாறிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மோர் கரைசலோட அந்த அரிசி மாவு கரைச்சி வச்சதை அதை வந்து நம்ம விட்டுக்கலாம். கொஞ்சமாக விட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா சேர்ந்தாப்புல வந்து கலரி விட்டுக்கிறேன் நான். இந்த அளவுக்கு நல்லா நீர்க்க இருக்கணும்.
அப்போ தான் வந்து மாவு வேகணும். ஃபுல் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் சிம்மில் தான் வச்சு பண்ணிட்டு இருக்கேன். சிம்மிலே வச்சுக்கோங்க, அப்போ தான் மாவு வந்து வேகும். ஃபுல்லாக பாக்கி எல்லா மாவையும் வந்து விட்டுக்கலாம். இது ஒரு 4 பேர் 3-4 பேருக்கு வந்து சாப்பிடலாம் இந்த மோர்க்கூழ். அந்த அளவுக்கு நான் வந்து கலரின்னு இருக்கேன். இப்போ உங்களுக்கு இன்னும் கூடுதல் நிறைய வேணும்னா அதுக்கு அந்த மாதிரி நிறைய வந்து பெரிய பாத்திரத்தில் நல்லா வந்து நிறைய வந்து கலரிக்கலாம். எல்லாமே பாக்கி எல்லாமே ஜாஸ்தியாக ஆக்கிக்கலாம் நீங்கள். இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு அதை கரைச்சி வந்து விட்டுக்கலாம். கலக்கிட்டு ஃபுல்லாக எல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து நான் அதை வந்து கலக்கின்னு இருக்கேன். இப்போ பார்க்கறது உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக இருக்க பாருங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம கரைச்சி விடுறது இந்த அளவுக்கு தான் ஃபஸ்ட்டே இருக்கணும். நிறைய கெட்டியாக விட்டுனால ஃபஸ்ட்டே உங்களுக்கு நல்லா குறுகி கெட்டியாக வந்துடும், மாவு வேகாது. இப்போ பாருங்க, அடுத்து அடுத்து பதமாக ஒன்று ஒன்றா வந்து வரும். கலர கலர உங்களுக்கு நல்லா கெட்டியாயிட்டே வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது அடுத்த ஸ்டேஜ், கொஞ்சம் கூட கெட்டியாக இருக்கு பாருங்க. நீர்க்க இருக்கணும், இந்த அளவு தான் நீர்க்க இருக்கணும். கரைக்க கரைக்க உங்களுக்கு அப்படியே நல்லா கெட்டியாயிட்டே வரும். இது வந்து உங்களுக்கு அதுக்கும் அடுத்த ஸ்டேஜ். இப்போ மேலாக நான் வந்து கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுன்னு இருக்கேன். கலர கலர அப்படியே உங்களுக்கு கெட்டியாயிட்டே வரும். சிம்லேயே வச்சு கலரின்னு இருக்கணும். ரொம்ப சிம்பிள் தான் அது. கொஞ்சம் கைவிடாது கலரின்டே இருக்கணும். பொறுமையாக கலர்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு breakfast சமயம் இது வந்து லைட்டாக வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணலாம். இது நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து தயிர் இருக்கும், மோர் இருக்கும், அரிசி மாவு இருக்கும், வேற ஒன்றுமே தேவையில்லை. இதுக்கு நம்ம எதுவுமே இல்லைன்னா இது ஒரு நேரம் இது கூட நம்ம வந்து பண்ணி சாப்பிடலாம். அதனால இது வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக. இப்போ பாருங்க, இருக்க இருக்க அடுத்த ஸ்டேஜ் ஒரு ஒரு ஸ்டேஜாக வந்து வந்துட்டே இருக்கு. நல்லாவே வந்து கெட்டியாயிட்டே வந்துட்டு இருக்கு. அப்பப்போ இடைக்கு உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியாக விட தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூனா வந்து விட்டுட்டு அப்பப்போ வேணுங்கிறத பார்த்து வந்து விட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு மெயின் வந்து எண்ணெய் இருந்தால் தான் நல்லாவும் வந்து இருக்கும். நல்லா மோர்களிக்கு சூப்பராக வந்து கலந்து நல்லா வாசனை ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இருக்க இருக்க நான் வந்து கலரி கலரி கொஞ்சம் கொஞ்சமாக அது கெட்டியாயிட்டே வந்துட்டுருக்கு. இந்த பதத்துக்கு நல்லாவே வந்து கலரிண்டே இருக்கணும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புளி விட்டுட்டும் பண்ணுவா, அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வந்து ஒட்டுறது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ஒட்டக்கூடாது. அந்த பதம் வந்து இது இந்த வந்து ஆயிட்டில் அந்த பதம் வந்து வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். கலர கலர அதை வந்து நல்லா ஒட்டாதே, கையில் ஒட்டாதேக்கு நல்லாவே வந்து வரும். தொடும்போது நம்ம கையில் வந்து ஒட்டக்கூடாது. இப்போ நம்மளோட மோர்களி வந்து சூப்பராக வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ நல்லாவே ஒட்டாததுக்கு நல்லாவே வந்து வந்துடுது. ஒரு நிமிஷம் கூட நம்ம கலரிட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் அடியில் இந்த காந்தெல்லாம் வரும் பாருங்க, அதான் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தோட ரெசிபி. இதெல்லாம் ரொம்ப நம்ம பாட்டிக்கெல்லாம் வந்து பண்ணுறது தான், ரொம்பவுமே நல்லா இருக்கும். இது என்னோட அம்மாலாம் வந்து ஒரு சூப்பராக இன்னும் டேஸ்ட்டாக ரொம்பவுமே நல்லா பண்ணுவாள். நம்மளாம் பொறுமையாக இந்த அளவுக்கு வந்து பண்ணுறத விட அவள் தான் ரொம்ப சூப்பராகவே வந்து பண்ணுவாள். இப்போ பாருங்க, சுட சுட நம்மளோட மோர்களி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் வந்து உங்ககிட்ட மோர் அரிசி மாவுலாம் இருக்கும் இல்லையா, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு இதுக்கும் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அடுத்தது நம்ம பார்க்கறது ஒரு அரிசி உடசல் உப்புமா தான் வந்து பார்க்க போகிறோம். அரிசி உப்புமா அதுக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே வந்து கட்டிடுறேன். வாங்க இப்போ அரிசி உப்புமா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி வந்து எடுத்து வச்சிருக்கேன், பச்சரிசி. அதுக்கு ஒரு அரை கப்புக்கு துவரம்பருப்பு வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு. மிளகு ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் தான் வந்து நம்ம வந்து பொடிச்சுக்க போகிறோம். மிளகு ஜீரகம் இதெல்லாமே பொடிக்கும் போதே போட்டுட்டிங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் அந்த உப்புமா பருப்பெல்லாம் போட்டு பொடிக்கும் போது. இப்போ இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் நர நரன்னு வந்து பொடிச்சுக்கலாம். வெறும் அரிசி மட்டும் போடுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த துவரம் பருப்பு மிளகு ஜீரகமும் பொடிச்சு பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும். நிறைய பேர் அரிசி உப்புமா வந்து பண்ணியிருப்பேல, இந்த மாதிரி வந்து பண்ணி பாருங்க, இன்னும் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போ அந்த மாவை வந்து சளிச்சிடணும். இந்த அளவுக்கு இந்த நைஸாக உள்ள மாவெல்லாம் எடுத்துட்டு இந்த கொஞ்சம் இந்த திப்பி திப்பியா இருக்கு இல்லையா, நான் கொஞ்சம் நர நரன்னு உடசல்லு இந்த மாதிரி தான் இருக்கணும் உப்புமாக்கு, அரிசி உப்புமாக்கு. அப்பதான் வந்து உப்புமா நல்லா பொல பொலன்னு சூப்பராகவே வந்து வரும். மாவோட கூட அப்படியே நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா கூழ் மாதிரி ஆகிடும். சளிச்சிட்டு வந்து பண்ணுங்க. இப்போ தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, மிளகா வத்தல். ஏற்கனவே மிளகு சீரகம் வந்து பொடிச்சிருக்கும், அதனால நான் ஒரு 6 மிளகா வத்தல் தான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. குண்டு மிளகா தான் என்கிட்ட இருக்கு, அதை நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு தேவையான கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். இந்த பக்கம் எண்ணெய் வந்து நான் குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். குக்கரில் வந்து எண்ணெய் வந்து விட்டுன்னு இருக்கேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம், வாசனையாக ரொம்ப சூப்பராகவே வந்துருக்கும். தேங்காய் எண்ணெய் தான் நல்லது. இது நான் வந்து நைட் டின்னருக்கு தான் வந்து பண்ணுறேன். நீங்களும் ஒரு நேரம் டின்னருக்கு இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயம் தான் வேணும், வேற எதுவும் தேவையில்லை இதுக்கு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் அளவு வந்து தண்ணி இதுக்கு குக்கரில் வைக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சாச்சு, நான் வந்து கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா இதில் கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு வந்து நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். பருப்பு போட்டுட்டா நல்லா வாசனையாக கடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதான் நான் எல்லாத்துலேயுமே வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டதுக்கு அப்புறமா நல்லா பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, மிளகா வத்தல் வந்து போட்டுக்க போகிறோம். இப்போ இதில் இது நல்லாவே எல்லாமே வந்து வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அளவோட தண்ணி எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அளவு தண்ணி, அதை வந்து நம்ம வந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் வந்து வதங்கட்டும். ஒரு டம்ளர் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டம்ளர் அளவுக்கு 1.5 டம்ளர் தண்ணி, 2.5 டம்ளர் தண்ணி வந்து தேவை. சாரி, 2.5 டம்ளர் தண்ணி வந்து தேவை. இப்போ இதில் வந்து பெருங்காயம் வந்து போட்டுருக்கேன். இப்போ இது நல்லா வந்து வதங்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி வந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி வந்து விட்டுன்னு இருக்கேன் நான். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா தள தள தளன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கணும் இல்லையா அரிசி உடசல் ஒரு டம்ளர், அதை வந்து நம்ம போட்டுட்டு கலர போகிறோம். நல்லா கொதிக்கட்டும், உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து போட்டுடுங்க. உப்பு போடலைன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து போட்டுன்னு விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற டம்ளரில் அந்த அரிசி ரவையை வந்து கொட்டிட்டு நம்ம வந்து கலரிக்கலாம். இப்போ இதை நல்லா கலரிட்டு நல்லா ஒரு கொதி வர நேரத்தில் நீங்கள் குக்கர் மூடியை போட்டுட்டு நல்லா மூடி உங்களோட குக்கர் விசிலுக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை வந்து நல்லா வந்து கலரின்னு இருக்கேன். நல்லா ஒரு கொதி வரத்துக்கு அடுத்து குக்கரை வந்து மூடிட்டு ஒரு 3 விசில் நான் வந்து வச்சுக்கிறேன். அப்போ தான் என்னோட குக்கருக்கு இந்த அரிசி உப்புமா சூப்பராக பொல பொலன்னு ரொம்ப நல்லாவே வந்து வரும். நல்லா அது கொதிக்கிற நேரத்தில் நான் வந்து இப்போது குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கிறேன். நல்லா பெருசுலேயே வந்து வச்சுருக்கேன் நான் இப்போ இதை. இப்போ பாருங்க, 2 விசில் வந்தாச்சு. ஏற்கனவே ஒரு விசில் வந்தாச்சு. நல்லா ஒரு 3 விசில் வாங்கி ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து 3 விசில் வந்தாச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா ப்ரெஷர் வந்து அடங்கியாச்சு. நம்மளோட அரிசி உப்புமா எவ்வளோ சூப்பராக பொல பொலன்னு ரொம்பவுமே நல்லாவே வந்திருக்கு. இந்த மாதிரி கரெக்டாக அளவு தண்ணியை வச்சு பாருங்க, உப்புமா வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பார், ஊறுகாய் எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். சட்னி எல்லாமே தொட்டு சாப்பிடலாம், ரொம்பவுமே நல்லா இருக்கும். நம்மளோட அரிசி உடசல் உப்புமா பொல பொலன்னு சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. எத்தனை பேர் இது மாதிரி பண்ணி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த அளவுக்கு பொல பொலன்னு ரொம்ப நல்லா வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் வந்து பண்ணுங்க. இப்போ நம்மளோட அரிசி உடசல் உப்புமா சுட சுட இந்த மழைக்கு சூப்பராக ஆவி பறக்க பறக்க சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இதுவும் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் போட்ட ரெசிபி எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக எல்லாமே வந்து ட்ரை பண்ணிட்டு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான breakfast ரெசிபிலாம் வந்து போட்டிருக்கேன். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.